ஆசீர்வதித்தலே அன்றி ஒருவரையும் சபியாதிருங்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. அப்ப நம்முடைய ஆண்டவர் வந்து நம்முடைய வாயில என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நாம் பேசுகிற வாயின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அது அப்படியே செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் வந்து நம்ம வந்து எல்லாரையுமே பிளஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறார், ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறார். நம்ம வாயிலிருந்து இன்னொருத்தரை சபிக்கிற வார்த்தையை ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு தாயார் வந்து சர்ச்சுக்கு வந்து நிறைய செடிகளை கொடுத்தாங்க. அப்படின்னா அவங்க ஒரு வீட்டில் குடியிருந்தாங்க. அந்த வீட்டில் குடியிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த வீடு வந்து அவங்களுக்கு காலி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த செடியை எங்கே கொடுக்குறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து இங்கே கொடுத்தாங்க. அந்த செடியை கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து அழுதுகிட்டே கொடுத்தாங்க. ஒரு செடிக்காக வந்து அழுததை அதான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாஸ்டர், இதை வந்து நான் என்னுடைய குழந்தைய போல நான் வளர்த்தினேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு கணவனார் இல்லை, பிள்ளைகளெல்லாம் அவங்களுக்கு தனியாக இருந்தாங்க. அதனால இந்த செடி தான் அவர்களுடைய உலகமாகவே இருந்துச்சு. எல்லா செடியையும் ரொம்ப கொழுமையாக நல்லா வளர்த்தவங்க வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, நான் டெய்லி காலையில் வந்து இந்த செடிகளிடத்துல பேசுவேன் அப்படின்னாங்க. இந்த செடியின் இடத்துல பேசுவேன். அதில் வந்து ஒரு 2 விதமான ரோஜா செடியை அவங்க கொடுத்தாங்க. அந்த ரோஜா செடி ரொம்ப அழகான பூ பூத்து இருந்துச்சு. அப்போ என்கிட்ட அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த செடிக்கிட்ட நான் இப்போ பேசுறதுக்கு இருக்க மாட்டேன், நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் போய் செடிக்கிட்ட பேசுறது எப்படி, நமக்கு அந்த மாதிரி பழக்கமும் இல்லை. சரி, முடிஞ்ச வரைக்கும் நல்லா நான் பார்த்துக்கிறேம்மா, மற்ற மாதிரி செடிக்கிட்ட பேசுகிற பழக்கம்லாம் நம்மகிட்ட இல்லை அப்படின்ட்டு சரி வச்சுட்டு போங்கன்னா அவங்க வச்சுட்டு போனாங்க. அப்போ வந்து அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வாடலாக இருந்துச்சு அந்த செடி. அப்போ நான் அதுக்கு பக்கத்தில் போய் நின்னுட்டு சும்மா ஜஸ்ட்டு நான் அந்த அம்மா உன்னை இது வரைக்கும் வளர்த்துன அம்மா வந்து உங்க கூட பேசிகிட்டே இருந்திருக்காங்க போல, நான் வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். அடுத்த நாள் பார்த்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஊழியத்தினுடைய நிமித்தமாக கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த செடி பக்கமாகவே அதை போகல. ஒரு 6-7 நாள் தாண்டி திரும்ப நான் கிராஸ் பண்ணும்போது இந்த செடியை பார்த்தா செடி ஏறக்குறைய வந்து டெத்து கண்டிஷனில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றினேன், ஊற்றிட்டு திருப்பி போனேன். ஆனால் ஒரு 15 நாளைக்குள்ள 2 செடியுமே வந்து பட்டு போயிடுச்சு. என்னமோ அவங்க அம்மா சொன்னது ஒருவேளை உண்மையோ தெரில. அப்போ வந்து ஒரு செடி தான், ஒரு உயிரினம் தான். ஆனால் அதனிடத்துல பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தையை கொடுக்கும்போது அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஜீவன் வர்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.